நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காமிச்சேன்ல, அதில் என்ன பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்க? அவரோட ஸ்மைல் அழகா இல்லை, அவரோட பல்லுல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே நோட் பண்ணியிருப்போம். ஏன் நான் உட்பட அதை தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஆனால் அவருக்கு ஒரு சைடு புருவத்துலையுமே பிரச்சனை இருக்கு, அவரோட புருவம் இல்லை, அதை யாருமே நோட் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால நம்ம ஒருத்தவங்களை ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னா அவங்களோட ஸ்மைலை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுதான் அவங்களோட அழகையும் ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்குது. பல்லு இல்லாம போச்சு அப்படின்னா அவங்களோட கண்ண சதைகள்லாம் சுருக்க விழுக ஆரம்பிச்சு இளமையிலேயே முகம்லாம் ஒடுங்கின மாதிரி ஆகி வயசான மாதிரியே தோற்றம் வரைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க பல் இல்லாதனால நல்லா கடிச்சும் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களோட உணவு செரிக்கிறதுலையும் பாதிப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட பற்களுக்கு வர பிரச்சனைகளை நம்ம அலட்சியப்படுத்தாம அந்த பல் பிரச்சனைகள் சின்னதா இருக்கும் போதே உங்க பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்ட்டை போய் பார்த்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்க திண்டுக்கல் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்ல இருக்கிற நம்ம மிராக்கிள் டென்டல் கேரை கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம எல்லா விதமான டென்டல் ட்ரீட்மெண்ட்டும் குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் அஃபோர்டபுளாகவும் ட்ரீட்மெண்ட் பண்ணி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.